Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் ஆறாவது பதிப்பு கோவையின் மாபெரும் உணவு திருவிழா ஜனவரி ஐந்தாம் தேதி துவக்கம். ஜனவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் என்கின்ற மாபெரும் உணவு திருவிழாவின் ஆறாவது பதிப்பு வரும் ஜனவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் கொடிசியா மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று கவுண்டம்பாளையத்தில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் ராமசாமி, செயலாளர் பாலச்சந்தர், ராஜி, பொருளாளர் கோவிந்தராஜ் மற்றும் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்வின் தலைவர் டேவிட் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் பேசுகையில், இந்த உணவு திருவிழா மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு பத்து முப்பது மணி வரை நடைபெறும். இதில் கோவையைச் சேர்ந்த நூறு உணவு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. மொத்தம் நூற்று அறுபது ஸ்டால்கள் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் சைவ மற்றும் அசைவ உணவுகள், இனிப்புகள், கார வகைகள், சாட் எனும் துரித உணவு வகைகள், கேக்குகள் மற்றும் ஐஸ்கிரீம் என அனைத்தும் ஒரே இடத்தில் உண்டு மகிழலாம். இந்த உணவு திருவிழாவில் அனைத்து ஸ்டால்களில் உள்ள உணவுகளை மக்கள் உண்டு மகிழ வேண்டும் என்பதற்கு ஏற்ப உணவின் அளவு அமையப்பட்டிருக்கும். விலையும் நியாயமாக இருக்கும். இந்த உணவு திருவிழா நிச்சயமாக கோவை மக்களுக்கு புதுவித அனுபவத்தை அளிக்கும். மேலும் இது அனைவரின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பாக நடைபெறும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார். டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் தலைவர் டேவிட் கூறுகையில், நுழைவு கட்டணம் விலை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது. கோயம்புத்தூரில் உள்ள அனைத்து முன்னணி உணவகங்களில் நேரடியாகவும் புக் my show மற்றும் பேடிஎம் இன்சைடர் செயலிகள் மூலம் டிக்கெட்டுகளை பெறலாம். மூன்று நாட்கள் நடைபெறும் நிகழ்ச்சியில் டிக்கெட்டுகளை நிகழ்ச்சியில் நடைபெறும் நாட்களில் தினமும் பிற்பகல் இரண்டு மணி முதல் கொடிசியா மைதானத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார். இந்த நிகழ்வு நடைபெறும் மூன்று நாட்களும் பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரபல பின்னணி பாடகர்கள் ஸ்வேதா மோகன், சைந்தவி, சத்யபிரகாஷ் மற்றும் சூப்பர் சிங்கர் புகழ் ஸ்ரீதசேனா, ஆனந்த் அரவிந்தாக்ஷன், நித்யஸ்ரீ ஆகியோர் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நமது பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான மயிலாட்டம், சிலம்பாட்டம், பறையாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம் போன்ற பல தமிழ் கலாச்சார கலைகளும் இடம்பெற உள்ளது. மேலும் விவரங்களுக்கு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு நான்கு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஆறு ஏழு நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்களிலும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். என் நேம் டேவிட் எங்கிள்பர்ட். அஹ் இந்த டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட சேர்மனாக இருக்கேன். அஹ் இந்த டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய உணவு திருவிழா கோயம்புத்தூரில். இது வரைக்கும் லாஸ்ட்டாக வந்தது வந்து ஒரு செவன்ட்டி தௌசண்ட் பீப்புள்ஸ் இதில் வந்திருக்காங்க, என்ட்ரி உள்ளே ஆயிருக்காங்க.
ஸோ இந்த ஈவெண்ட் வந்துட்டு ஃப்ரம் வெளிநாட்டிலேருந்து எடுத்து வந்த ஒரு ஈவெண்ட்டு. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு பெரிய மாபெரும் ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட பிக்கஸ்ட் ஈவெண்ட்னு இதை சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து நம்ம ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பக்கம் எதிர்பார்க்குறோம். இதில் வந்து கலை நிகழ்ச்சிகள், மியூசிக் கான்செப்ட்டு, ஸ்வேதா மோகன் அவங்க வர்றாங்க நம்ம சாட்டர்டே அன்னைக்கு. ஸோ எல்லா டைப் ஆஃப் ஹோட்டல்ஸும் இதில் இருக்குது. ஒரு சின்ன கடை, சின்ன ரெஸ்டாரண்ட்லேருந்து பெரிய multi level restaurant, three star hotels எல்லாருமே இதில் இது பண்ணுறாங்க. Coming January two thousand twenty four five six seven இந்த ப்ரோக்ராம் நடக்குது. டிக்கெட்ஸ் வந்து நாளையிலிருந்து எல்லா ஹோட்டல்ஸ், மேஜர் ஹோட்டல்ஸ்லேயும் கிடைக்கும். ஈவெண்ட் அன்னைக்கு அங்கே மூணு மணிலேருந்து டிக்கெட்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்கும். கார் பார்க்கிங் இதில் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கோம். That's all. Thank you. Conti food அப்படின்னு சொல்கிறோம்ல, பாஸ்தா, மேக்ரோனி, அப்புறம் பர்கர், பீஸா எல்லாமே வரும். காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் சார். அதாவது குவான்டிட்டியும் காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது மிஸ்டர் பாலா சொன்ன மாதிரி ஒரே இதில் வந்துட்டு நம்ம எல்லா உணவும் சாப்பிட வைக்கிறதுனால சின்ன சின்ன போர்ஷன்ஸ் எல்லா கடையிலையும் சாப்பிடணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட்.